இந்த ஏரியா அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், யோபா ஃபால்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியா பார்க்கறதுக்கே வர மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. சரி, இங்கே தான் குளிச்சுட்டு இருக்காங்க. எப்படி தாங்க உள்ளே போகணும்? ஆமாம், ஒரு பார்க்குறீங்களா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. ரொம்ப முடியல, இப்படியே தான் இருக்கணும். செம்மையாக இருக்குது. ஆனால் வவ்வால்லாம் நிறையா இருக்குது. பாய்மா, பாய் பாய் பாய். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு திருமலூர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் வந்து ஒரு cave temple இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஏரியா தான் வந்திருக்கோம். இது ஃபுல்லாகவே வெறும் ஃபாரஸ்ட் ரேஞ்சஸாக தான் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. ஸோ யாருமே இதை தாண்டி உள்ளே போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம அங்கே போய் இதுக்கு கொஞ்சம் தூரத்தில் தான், இங்கே வந்தீங்கன்னா லாஸ்ட் எண்ட் ஆகும், ரெண்டு பக்கம் பிரியுதா, இதுலேருந்து லெஃப்ட்டு நம்ம போயிட்டு கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குன்னாங்க. ஸோ இப்போ ஒரு அண்ணாட்ட கேட்டோம், அவரு என்ன சொன்னார் அப்படின்னா, உள்ளே போயிடாதீங்க, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிரும், மாட்டிக்குவீங்க, அதனால் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாங்க. கோவிலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம இப்போ வந்து கோவிலுக்கு போக போகிறோம். இது இங்கே வரும்போது ஒரு சந்தேகம் வருது, எந்த பக்கம் போகிறது, இந்த பக்கமாக இந்த பக்கமாக அப்படின்ட்டு. ஸோ இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போயிட்டீங்க அப்படின்னா மேபி வேறு எங்கேயாவது ஃபாரஸ்ட் ரேஞ்சஸ்க்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா நம்ம தான் மாட்டிக்குவோம். சரிங்க, நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு கோவில் இருக்கா எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரலாம். இந்த ஏரியா அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், யோபா இந்த பக்கத்தில் டக்குன்னு பாருங்களேன், அப்படியே குழிக்குள்ளே போயிட்டு இங்கே ஒரு ஃபால்ஸ் ஓடுது. அங்கே பாருங்க மேலே இருந்து அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ கோயிலுக்கு போகிறது வேறு மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம். வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே அழகாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்துட்டோம். இதுதான் இங்கே எப்படியோ பார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் அது மேலே வந்து ஏறி போகணும். ஸோ அந்த ஏரியா தான் வேறு மாதிரி இருக்குது. சார் என்ன ஏதுன்னு சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கோவிலை போய் கும்பிட்டு வந்துடலாம். ஸோ இந்த கோவில் வந்து என்ன கோவில்னு தெரியல. ஸோ போய் சாமி கும்பிட்டு அப்படியே மேலே ஏற வேண்டியதான்னு நினைக்கிறேன். இல்லை, இங்கே ஒன்றுமே இல்லையா? எங்கள் பாத்ரூமுங்க இது. மேலே ஏறி போக வேண்டியதானே. வாங்க, அடுத்த கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி போயிடலாம். ஆனால் இந்த ஏரியா கொஞ்சம் ஃபேமஸாக எல்லாருக்கும் தெரியும் போலங்க. இப்போ தான் எல்லாருக்கும் கீழேருந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க. ஓ யூடியூப்பில் பார்க்க போது ஏங்க வேறு மாதிரி இருக்குது. வா, அப்படியே இந்த படியை ஓட்டின மாதிரியே அப்படியே ஃபால்ஸ் தாங்க வருது. வேற மாதிரி வேற மாதிரி. இந்த ஏரியா கண்டிப்பாக இப்போ இன்றைக்கி வேறு மாதிரி இருக்க போகுது. ஏன்னா ஃபால்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிற மாதிரி பார்த்தோம். வாவ், இங்க பாருங்க, இப்படி ஒரு கோவில் நீ பார்த்துருக்கவே மாட்டேங்க. ஒரு ஃபால்ஸு, சரி ஒரு கோவில், நடந்து போகிற ஏரியா ஃபுல்லாக ஃபால்ஸ் அப்படியே ஏறிட்டே போகுது. வாவ், இந்த ஃபால்ஸ் வந்து இந்த சைட்லேருந்து வருதாட்டிருக்குதுங்க. வேற மாதிரி இருக்கு. பாருங்க, ரெண்டு மூணு இடத்துலேருந்து வருதுங்க. இந்த பக்கத்துலேருந்து ஒரு ஃபால்ஸ் வருது, உள்ளே இருக்குது. இந்த பக்கத்துலேருந்து ஒரு ஃபால்ஸு. ஸோ இதுக்குள்ளே தெரியும் பாருங்கள், இங்கேருந்து ஒரு ஃபால்ஸ் வருது, அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து ஒரு ஃபால்ஸ். சரி ஓகே, நம்ம அப்படியே அந்த கோவிலை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம். நம்ம எங்கே போனாலும் ஒரு புது அனுபவம் கிடைக்குதுங்க. ஒரு புது மாதிரியான அட்மாஸ்பியர் தான் இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரே தண்ணி சவுண்டு தான் கேட்குது. இந்த கோவிலுக்கு இந்த மாதிரி டைமில் வந்தால் தான் நல்லா இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இதில் பாருங்க, எந்த இடமெல்லாம் இல்லை, எல்லா இடத்துலையும் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த ரெய்னி சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போகிற வழியில் ஒரு பெரிய பாறை மாதிரி இருக்கும். ஸோ அந்த பாறையில் வேறு மாதிரி ஷவர் ஆகிட்டுருக்கும், அதாவது ஃபால்ஸ் வந்துட்டுருக்கும். நான் பேசுகிறத நிறுத்தினா அந்த ஃபால்ஸோடைய சவுண்டெல்லாம் உங்களுக்கு கேட்கும் பாருங்கள்.
இது எவ்வளவு நாள் வரைக்கும் டெய்லியும் கொட்டுமா இல்ல ஒரு எப்பயாச்சும் ஒரு நாள் தானாப்பா?
ஆ
மழை பெஞ்சு இந்த மாதிரி தான் வரும்.
ஆ எல்லாம் குளிச்சுட்டே வந்துட்டாங்க போலங்க.
ஏ விக்னேஷே வாடா.
ஓ, இங்கே பார்த்தீங்களா? டே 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 எங்கேருந்துடா வர?
அங்க உட்காந்து இங்க நல்லா இருக்கு, மேல போங்க.
ஆ அங்கேயா? ஓ, வேற மாதிரி. அப்பா வேறுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே மேலே போவோம். ஆனால் பசங்களாம் நல்லா குளிச்சுட்டு போயிருக்காங்க. நான் குளிக்கிற மாதிரி ஐடியாலே இல்லை. வா, உங்கே பாருங்க, அப்படியே பாறை மேலே இருந்தெல்லாம் தண்ணியாக கொட்டுதே. ஐயய்யா, ஆனால் இந்த ஏரியா வேறு மாதிரி இருக்குங்க. வா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு. அப்படியே படியில இருந்தெல்லாம் தண்ணி வருது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா பார்க்கறதுக்கே வேறு மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, தண்ணியாக இருக்குதுங்க படிக்கட்டெல்லாம். வா, சூப்பராக இருக்குது. மழை பெய்கிற டைமில் மட்டும் இந்த மாதிரி சீசனில் வந்தீங்கன்னா வேறு மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சரி, இங்கே தான் குளிச்சுட்டு இருக்காங்க, வாங்க நம்மளும் போகலாம். இங்கே பார்த்தீங்களா? வா, இவ்வளோதானா? டே சாமி, என்னத்துக்கு நல்லா இருக்கு. ஆ, வேறு மாதிரி இருக்குங்க. இவ்வளோதான் கோவிலா? இத்துணூண்டு ஒரு குகை மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பசங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் இது பார்க்கறதுக்கே வேறு மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க, வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கோவிலுக்கு கீழே குமிஞ்சு தான் போகணுமா? நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த சைட்லலாம் ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆ, உள்ளே தண்ணி தாங்க வருது. அப்படியே சாமி தண்ணி பாருங்க இங்கிருந்தே ஒழுகுது. இதுக்குள்ளே தான் சுவாமி கோவில் இருக்காட்டுருக்கு. நம்ம பேக்கை ரிமூவ் பண்ணி வச்சுட்டு அப்படியே உள்ளே போயிட்டு வருவோம். நம்ம இப்படி தாங்க உள்ளே போகணும். ஆமாம், ஆனால் ஒரு குகை மாதிரி இடிக்கிறாங்க. ஏதோ பாம்பா என்னது இது? கடவுளே, சாமி இவ்வளோதான் இருக்காங்க.
சாமி உள்ளதான். ஆனால் சுவாமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நீரோடை மாதிரி போகுதுங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு திடீர்னு பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்குதுங்க. வெறும் உள்ளேருந்து தண்ணி வருதுங்க. அங்கே லாஸ்ட் வரைக்கும் தண்ணி வருது. உள்ளே போக முடியாதுன்னு தெரியல. ஆண்டவரே, எதுவும் நடக்காமலே தான் பார்க்கணும். அங்கே வேற உள்ள அது பாட்டு போயிட்டே இருக்குதுங்க. அப்படியே சாமி, இதுக்கு மேலே பாதை ரொம்ப குறுகலாக போகிறதுனால நம்மளால் போக முடியாது. தண்ணியில் அப்படி சொட்டிக்கிட்டே இருக்கு பாருங்க. ஆனால் அதுக்கு மேலேயும் எல்லாம் சாமி கும்பிட்டுருப்பாங்க போலங்க. வேற மாதிரி தான் அங்கே வரைக்கும் போகலான்னு நினைக்கிறேங்க. வாங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அம்மா, இங்கே தாங்க மெயினாக இருக்கிற சாமியே இங்கே தாங்க இருக்காங்க. அம்மா, ஏரியாவே படு பயங்கரமாக இருக்குங்க. பயமாகவும் இருக்குது. தனியாக வேற வந்திருக்கோம் உள்ள. ஆனால் மேலெல்லாம் வெறும் தண்ணியாக தான் கொட்டிக்கிட்டு இருக்கு. இங்கே தான் சாமி இருக்கு. ஆண்டவரே, அம்மா, இதுக்கு மேலே அம்மா போக முடியாதுங்க. ஏப்பா எல்லாம் தண்ணியாக கொட்டுது. ஆண்டவா, ரொம்ப ரொம்ப நன்றி ஆண்டவா, இங்கே வந்து உக்காந்துருக்கீங்க. ஆனால் வேற மாதிரி இருக்குங்க கோவில். ஆமாம், எல்லாம் தீபமாக வச்சு எல்லாம் மேலெல்லாம் கருகி வச்சுருக்காங்க. இந்த ஏரியாலாம் வெறும் தண்ணியாக தாங்க கொட்டுது. ஆமா, வேற மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க.
யாரும் உள்ள இருக்கீங்களா?
இருக்கும் இருக்கும்.
Okay okay.
ஆ, ஃபோட்டோவா?
இல்லைங்க, சத்தம் கேட்டுச்சு, அதனால கேட்டேன்.
இல்லை இல்லை, வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களால் வர முடியும்.
இல்ல, நான் உள்ளே போனேன், பயமா இருந்துச்சு, யாரும்
இல்லை வரல, அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் குறுகலாக இருக்கு, அவ்வளோதான்.
போக முடியுதுங்களா?
புரியல.
போக முடியுதுங்களா மேல?
பூஜை பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்குறீங்களா?
இல்ல, அது என்ன இருக்குன்னு கேட்டேன்.
இங்கே ஒரு சாமி இருக்குது, அங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே ஒரு சாமி வச்சிருக்காங்க.
ஓ, ஓகே ஓகேங்க.
ஆ,
சொல்லுங்க அது.
இதுதாங்க டெட் எண்டு. இதுக்கு மேலே எதுவுமே இல்லை. ஆனால் வேற மாதிரி இருக்குது இந்த ஏரியா. கண்டிப்பா நான் வேண்டுனதெல்லாம் நீ நிறைவேற்றிடணும். ஓகே, நம்ம சேனல் நல்லா டெவலப் ஆயிடணும். நம்ம மேலும் மேலும் இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய ஃபேமிலி அப்படியே நீ தான் பார்த்துக்கணும் ஆண்டவா. ஆண்டவா போயிட்டுறேன். ஆனால் எல்லாமே உள்ளே புழுவெல்லாம் வந்துடுச்சுங்க. பாருங்க, பக்கத்துலேயே தண்ணி சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. நான் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். ரொம்ப முடியல, இப்படியே தான் இருக்கணும். இதே பொசிஷன் தான். சரி, இங்கே தான் சாமி இருக்காங்க. ஐயோ, இதில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. என் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு மாதிரி மிரட்சியாக தான் இருக்கு. மிரண்டு போய் தாங்க இருக்கிறேன். ஐயோப்பா. ஆனால் பின்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கேயே தான் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ இதை நம்பி உள்ளேயும் வர முடியாது, நம்பாமலும் இருக்கவும் முடியல. சரி ஓகே, நம்மளுக்கு கைங்காலெலாம் வலிக்குது, நம்ம அப்படியே கிளம்புவோம்.
தண்ணியில் குளிச்சுட்டு போகணும். ஆமாம், ஒரு தண்ணி இங்கேருந்து இப்படியே வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. வாவ், எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது? அப்படியே ஒரு பள்ளமாட்டம் நிற்கலாம் கொஞ்சம். ஒரு மேலே இருந்தால் தண்ணியாக ஊற்றிக்கிட்டு இருக்குது. ஓ, செம்மையாக இருக்குது. ஆனால் வவ்வால்லாம் நிறையா இருக்குது. சரி ஓகே, அப்படியே கிளம்பிடுவோம். விளக்கு எதுவுமே ரொம்ப இருட்டாக தாங்க இருக்குது. நம்ம வரும்போது பார்த்து தான் வரணும். ஆனால் வேறு மாதிரி இருக்குது இந்த ஏரியா. நனைஞ்சிட்டேன் ஃபுல்லாக. போகும்போது குளிச்சுட்டே போயிடலாமா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்சம் தூரம் போகணும். அவ்வளோதான். இன்னைக்கு கீழே ரொம்ப குறுகலாக இருக்கும், பார்த்து தான் போகணும். தண்ணி தண்ணி நல்லா சில்லுன்னு வருது. கொஞ்சம் தூரம் தான். ஆனால் இந்த மாதிரி நிறைய குகை கோயில்கள் இருக்குது. இதுவும் வந்துட்டு ஒரு ஃபேமஸான ஒரு குகை கோயில் தான் அப்படின்றாங்க. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தண்ணி இப்படி கீழே வருது. சேஃப் தான், சேஃப் தான் ஃபஸ்ட்டு. ஆனால் என்ன அப்படின்னா ஒரு லிமிட்டோடு இருந்தாலும் ஓகே. இங்கே கொஞ்சம் நிறைய கூட்டமும் வரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே சாமியை கும்பிட்டோம். கடவுளே, எல்லோரும் இது வரைக்கும் தான் வருவாங்களாட்டிருக்கு, உள்ளே போக மாட்டாங்க. என்ன இருக்குது? ஏன்னா புழுவில் எல்லாம் கடி வாங்கி பழக்கம் இருக்குது. சரி ஓகே, நம்ம அப்படியே போகலாம். வந்துட்டோம் வெளியில் வெளியில் வந்துட்டோம். அப்படியே கிளம்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். அப்படியே இங்கேருந்து வந்துட்டு தண்ணி இந்த பக்கமாக கீழே போகுது. ஆ எல்லாம் வெறுது தான். சரி ஓகே, நம்ம அப்படியே கிளம்பலாம். கொஞ்சம் பார்த்து தான் போகணுன்னா.
ஆமாம், இல்லை போயிருக்கோம். ஆ போயிருக்கோம்.
வந்திருக்கீங்களா? சரி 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 சரி.
அது முன்னாடி மாரியம்மா சுற்றி அத்தை சுவாமி.
ஆமாம்மா, அது உள்ளே ஒரு சாமி இருக்காங்க.
ஆ இப்போ மயில் எல்லாம் பார்ப்பாங்க.
ஓ, இதான் மெயினுங்களா? என்ன? ஆமாம், உள்ளே ஒரு இதை விட கொஞ்சம் பெரிய சிலையாக வச்சுருக்காங்க. இதே சாமி தான் உள்ளே வச்சுருக்காங்க தள்ளி, கடைசி எண்டு அதுதான். புரியல. இதுங்களா? சும்மா அப்படியே வீடியோ எடுக்கிறது, யூடியூப்பில் அப்படியே ஏதாவது போட்டுக்குவோம்.
Mobile mobile mobile
நீங்கள் ரெகுலராக வருவீங்களா இங்கே?
நாங்கள் வாரம் வாரம் வருவோம். மழை வந்து தண்ணி வரல, குழந்தைங்க விளையாடுவாங்களா.
சரி சரி சரி. அதான் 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 அதான். இது ரொம்பவும் பெருசாலாம் ஏற வேணாம், கீழே இருக்குது கோவில்.
அவ்வளோதான், ஒரு நூறு படி இருக்கு, அவ்வளோதான்.
அதான் அவ்வளோதான் இருக்கும். சரிங்கக்கா, வரேங்க. சரி வரேன்.
வியூ நல்லா இருக்குல்ல?
ஆமாம், அது இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது, வெயில் இல்லாமல். ஆ
லட்சுமா ஏய் லட்சுமா இட்ட.
ஆ அட்டப்படியா இன்னைக்கு கூட இல்லை, அன்னைக்கு பயங்கர கூட இருந்துச்சு. எல்லாம் சபரிமலை போகிறவங்க ஜாஸ்தியாக இருந்தாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாமி கும்பிட்டோம், அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ இது ஆண்டவனாக பார்த்து மேலேருந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க, அதனால் வாங்கிட்டு அப்படியே கிளம்புறோம். நான் இந்த ஃபால்ஸு இந்த கோவில் இதெல்லாம் நல்லா இருக்குது. இங்கே இங்கே இருந்துகிட்டே நான் ரொம்ப நாள் இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணல அப்படின்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அந்த பூவை பத்திரமா வச்சுக்கோ. எல்லாரும் பார்க்குறாங்க தான்.
நான் குளிக்கலாமா?
இல்லை குளிக்கக்கூடாது, அஞ்சு ரூபா கொடுத்துட்டு தான் குளிக்கணும்.
அஞ்சு ரூபா
குளிக்கலாங்க, நீங்கள் வேற. அதெல்லாம் குளிக்கலாம்.
ஆனா யார் அஞ்சு ரூபா?
என்ன விளாக் எடுக்கிறீங்களா?
எனக்கு தான் அஞ்சு ரூபா கொடுக்கணும்.
என்ன விளாக் எடுக்கிறீங்களா?
கேட்டுங்க, விளாக் தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
அது என்ன மொபைல் அது?
இது Samsung S twenty one F E. அது உங்கள் பேரில் அப்படியே சொல்கிறீங்களா?
ம்.
பிளாக்ல வரீங்களா?
வரோம் சேனல்னா.
வரீங்களா? சேனல் வந்து Siva dot com, D O T dot C O M com இருக்கும். அப்படியே ஒருத்தர் பேர் ஆ சொல்லு.
பேர் சொல்லுங்க.
வேண்டாமா?
சார் சும்மா கூட தெரியும்.
என் பேர் மணிகண்டன்.
ஓ, இப்போ வீட்டுக்கு தெரியாமல் வந்திருக்கீங்க, அதான் திரும்பி நிற்கிறீங்க.
இல்லை இல்லை, இதுதான் வந்தது.
இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லைல்ல.
ம்.
உங்கள் பேர்?
சந்தோஷ்.
சந்தோஷ்.
என் பேர் மணிகண்டன்.
நீங்கள்? மணிகண்டன்.
அகில்.
ஆ அகில்.
அகில்.
நல்லி நல்லி நல்லி.
ஆ நன்னியா?
நல்லி நல்லி நல்லி.
நல்லி.
நல்லியப்பன்.
நல்லி அப்படி ஃபுல்லாக சொல்லுங்க, நல்லி எலும்பா அப்படின்ற மாதிரி கேட்க வந்துச்சு.
நல்லிலிருந்து
உங்கள் பேர்?
விஜய். விஜய்.
விஜய்.
Double one Vijay.
என்னது?
Double one Vijay.
Vijay. Vijay.
Double one Vijay. அது என்ன டபுள்?
இல்ல,
சரி, ஓகே. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆ, ஃபஸ்ட்டு
சரி சரி சரி. நீங்கள் எல்லாம் லோக்கலா இல்லை வெளியில?
பெரிய நாயக்கம்மா.
ஏய்
அது லோக்கல் தாங்க.
லோக்கல்
லோக்கல் இல்லைண்ணா,
ஆ.
இல்லை, அங்கே ஒர்க் பண்ணுறோம்.
அவன் மதுரை.
எல்லாம் வேற வேற ஊர்.
எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
எல்எம்டபிள்யூ ஒர்க் பண்ணுறோம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
ம்.
சரி, ஓகே, பாய். பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ சரி.
ஆ மறக்காமல் பாருங்கள், பிளாக் போடுறேன்.
ஆ.
அதான் channel name
Siva dot com D O T S H I V.
யூடியூப்ல தானே?
ஆமாம், எஸ்ஹெச்ஐவிஏ. சரி, பாய்மா. பாய் பாய் பாய்.
ம், பாய்.
சரிங்க, ஓகே, நம்ம அப்படியே கிளம்பலாம். ஸோ நம்மளுக்கு இங்கே ஒரு ஃபேமிலி கிடச்சிட்டாங்க. ஸோ நம்ம அப்படி அப்படியே கிளம்ப வேண்டியது. ஆனால் நல்லா இருக்குதுங்க இந்த ஏரியா, நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இதுவும் வேறு மாதிரி தான் இருக்குது. நடக்கிறது பாருங்க. வா, ஆமாம், செருப்பை கீழே விட்டு வந்திருக்கலாம் தம்பி. அண்ணா, உங்கள்கிட்ட தான் செருப்பை கீழே விட்டுட்டு வந்திருக்கலாம். எல்லாருமே போட்டு வராங்க, பட் என்ன யூஸ்? ஜாலியாக இருக்கும்ல, வெறுங்காலில் வந்தால் தான் நல்லா. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் இங்கே போய் கழட்டி போட்டுக்கலாம்.
அங்கே போட்டுக்கலாம்.
இனிமேல் ஏதாவது கோயிலுக்கு போனீங்கன்னா.
இல்லை, ஃபஸ்ட் டைம் வரோம்.
சரி, ஓகே, ஏதாவது கோயிலுக்கு போனீங்கன்னா ஓகே.
சரி, ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க. அது தப்பாக இருந்தாலும் அவர் கோச்சிக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அதாவது ரொம்ப ம காடு மலை முள் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம வந்து ஷூவோ ஸ்லிப்பரோ போட்டு போகலாம். பட் இது ரொம்ப என்ன சொல்கிறது, ட்ரெக்கிங் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. ட்ரெக்கிங்கே இல்லை ஆக்சுவலாக பார்த்தா ஒரு நூறு படிக்கட்டுக்குள்ளே தான் வரும். ஸோ அதுக்கு செருப்பு போட்டு வரணும் அப்படின்ற அவசியம் இல்லைல்ல. அதான் சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். ஆனால் இங்கே இருக்கிற ஃபால்ஸ் தாங்க அந்த பசங்களாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே இங்கே இருக்கிற ஃபால்ஸ் தான். ஸோ வேறு மாதிரி இருக்குது இது. சுற்றியுமே ஏரியா வேறு நல்லா இருக்குதுடா. இங்க வேறுங்க. இதை தாண்டி மேலெல்லாம் ஏரியில எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், இல்லை கீழே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பட் ஏதாவது ஒரு ஸ்லிப் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆமாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் தண்ணி ரொம்ப கிளியராக இருக்குது. மழை வந்தால் தான் இந்த ஏரியாவில் தண்ணியாமாங்க. ஸோ அதனால் வேறு மாதிரி இருக்குது. நம்ம வேணால் கொஞ்சம் தூரம் இது வரைக்கும் போயிட்டு அந்த அந்த ஃபால்ஸ் மட்டும் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். ஸோ ரொம்ப போக வேணாங்க. ஏன்னா நம்ம நம்மளை மாதிரி ஆட்கள் இப்போ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறன்ற பேர்லேயோ இல்லை என்ஜாய் பண்ணுறன்ற பேர்லேயோ ரொம்ப இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தடவை வரவங்களெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆமாம், அந்த தம்பி இங்கே தாங்க குளிச்சுட்டு இருந்தான். வேற மாதிரி பாருங்களேன். வா, ஐயோ பொட்டு அழிஞ்சிருமே. நல்லா இருக்குது பாருங்க இந்த ஏரியா. ஆனால் இப்படி ப்ரொடெக்டிவாக இல்லாதனால என்னென்னா இப்படி எல்லாம் எல்லாரும் ஏறி போகிறதுக்கு வழி இருக்குங்க. இது ஏன் அப்படின்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு அவ்வளோதாங்க. இது ஒரு இது ஒரு ஃபால்ஸுங்க. வா, இங்கே பாருங்க, இவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நம்ம ஏறக்கூடாது. இந்த ஃபால்ஸ் வரைக்கும் வந்துட்டு அப்படியே ஜாலியாக குளிச்சுட்டு அப்படியே போகலாம். வேற மாதிரி இருக்குது பாருங்க. ஏ சூப்பராக இருக்குப்பா. நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயத்துலையும் சந்தோஷம் நிறையா இருக்குதுங்க. இங்க பாருங்க, அங்கே வந்துட்டு அங்கேயே உட்காந்து குளிக்கலாம், இல்லை அங்கே உட்காந்து குளிக்கலாம். என்ன கடிக்கிறானே, வேற மாதிரி இருக்குங்க. ஆனால் அந்த பாறையில இருந்தெல்லாம் ஏற முடியாது. வலிக்குட்டு விழுந்தோம்னா மண்டை பணால் தான். பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கணும். என்ன ஏதோ கடிக்குது இருக்கும். மலைக்குள்ள நம்ம தானே வந்திருக்கோம், எல்லாம் அங்கங்கே வாழ்றதெல்லாம் இருக்கும். பட் வேற மாதிரி இருக்குங்க. ஒரு எப்படி இருக்கு? வேற மாதிரி இருக்குல்ல. நம்மளுக்கு எந்த லைஃப் தாங்க பிடிச்சிருக்கு, இப்படிதாங்க இருக்கும். ஆனா என்னன்னா இங்க லோக்கல் அப்படிங்கும்போது இங்க இருக்கிறவங்கள தான் அலோவ் பண்ணுவாங்க. நம்மள எல்லாம் சத்தியமா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா நல்லா அப்பப்போ வந்துட்டு மனசுக்கு நிம்மதியா கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. சூப்பரா இருக்குங்க இந்த ஏரியாலாம். அது மேலே அதை விட பயங்கரமா இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே முடிஞ்சால் குளிப்போம். குளிச்சுட்டு அப்புறமா அப்படியே போகும்போது என்ன விளாக் பண்ணுறேன். ஆனால் தனியாக குளிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. மேபி பார்க்கலாம், குளிக்கிறேனா இல்லையான்னு பார்த்துட்டு, சரி குளிக்கிறேனா இல்லையான்னு யோசிச்சுட்டு ஒரு வேளை குளிச்சா குளிச்சுட்டு அப்படியே விளாக் பண்ணுறேன், இல்லை அப்படியே வந்து அப்புறமா விளாக் பண்ணுறேன்.
ஆனால் இந்த ஏரியா உண்மையிலுமே அல்டிமேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். சரி, நம்ம அடுத்த அப்படியே கிளம்பிடலாம். ஏங்க இது இன்னொரு விஷயத்த பார்க்குறேன் பாருங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முள்ளமன்றியோடைய முள்ளுங்க. அப்படியே சாமி, முள்ளமன்றியோட முள்ளுங்க இது. இப்படி தான் இருக்கும். ஏ வேற மாதிரி இருக்குப்பா. பாருங்க. வா, ரெண்டு பக்கமே கூர்மையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க. பா, கண்டிப்பாக காயம் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. எங்கே ஸோ ஃபோக்கஸ் ஆயிரு, பின்னாடி தாங்க ஃபோக்கஸ் ஆகுது. ஸோ முள்ளமன்றியோடைய முள் வேறு மாதிரி இருக்குது. இது அதுலேருந்து விழுந்தது தான். இல்லைன்னா ஏதாவது அனிமல்ஸ் அட்டாக் பண்ணியிருக்கோம், அந்த டைமில் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் வேறு மாதிரி இருக்குதுங்க. வா, எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரு ஒரு அனுபவம், ஏதாவது ஒரு நினைவு சின்னம் கிடச்சிருதுங்க, நினைவு பரிசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வந்து நம்ம போகக்கூடாது. அதை நானே போனாலும் அது எனக்கு திமிரு, கொழுப்பு, அதை விட என் மேலே கேஸ் போடுறதுக்கு எல்லா ரைட்ஸும் வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அவங்களுடைய சேஃப்டிக்காக அவங்க சொல்லலை, நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் சொல்கிறாங்க. அதை தாண்டி எங்கேயுமே போகாதீங்க. ஜஸ்ட் இங்கே குளிச்சுட்டு அப்படியே போயிருங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேலே எங்கேயும் போயிடாதீங்க, ஏன்னா ஏதாவது அனிமல்ஸ் அட்டாக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போவே இங்கே முள்ளம்பன்றி இருக்குது. ஸோ சுற்றி என்ன அனிமல்ஸ் வேணாலும் இருக்கலாங்க. அதனால் நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனைங்க. எதுக்கு நேச்சரை நேச்சர்கிட்டே விட்டுடலாம். நம்ம அப்பப்போ வந்து இந்த மாதிரி அது கூட லைட்டாக ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு நம்ம அப்படியே போயிடணும். தயவு செஞ்சு நான் இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், நானே எதையுமே ரூல்ஸை பிரேக் பண்ண போகிறதில்ல. நீங்களும் பிரேக் பண்ணாதீங்க. வந்தீங்கன்னா அப்படியே அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிருங்க. ஒரு உயிர் போயிடுச்சுன்னா அது பெரிய லாஸ் ஆயிரும். அதனால் வந்து கவர்மெண்ட் சொல்கிறத பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் வந்துட்டு இங்கெல்லாம் குளிச்சுட்டு அப்படியே கூட போயிருங்க. இது வந்து ரெய்னி சீசனில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ரொம்ப கூட்டமாக வர்றதுனால இங்கே கார்டு போடணும், அதுக்கு சேஃப்டி பார்க்கணும். நம்ம பசங்க சும்மாவும் இருக்க மாட்டேறீங்க. இது மேலே ஏறுறது, அந்த பக்கம் ஏறுறது, இந்த பக்கம்லாம் போகிறதெல்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா ஏதாவது தேவையில்லாமல் அனிமல்ஸ் அட்டாக்கோ இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று நடக்கிறதுனால கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அது நானே பண்ணாலும் ஏன் திமிருக்கு ஏன் கொழுப்புக்கு தான் பண்ணுறேன் அர்த்தம். கவர்மெண்ட்டுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது, என் மேலே கேஸ் போடுறதுக்கோ இல்லை வந்து என்கிட்ட ஃபைன் இது பண்ணுறதுக்கோ இருக்குது. ஏன்னா கேஸோ ஃபைனோ நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. ஆனால் திடீர்னு ஒரு வேளை நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு அனிமல்ஸ் வந்து அட்டாக் ப ஏதாவது ஒரு அனிமல்ஸ் வந்து அட்டாக் பண்ணிடுச்சுன்னா யாருங்க அந்த லாஸ் இது பண்ணுவா? ஸோ கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இந்த கோயிலுக்கு வந்தீங்களா, நல்லா ஜாலியாக குளிச்சிங்களா, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா, ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்களா, அங்கே வண்டி நிறுத்திட்டு அப்படியே ஒரு ட்ரெக்கிங்கு, அப்படியே ஒரு சாமி கும்பிட்டு அப்படியே ஒரு பக்தியோடு கிளம்பிடணும். தேவையில்லாமல் தண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி மேலே போகிறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்றதெல்லாம் வேணாம். அதாவது பாதுகாப்பாக இருக்கோ இல்லையோ, நம்ம நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியங்க. அதனால் வந்து யார் வந்தாலும் கரெக்டாக லிமிட்டாக இருந்துக்கோங்க. என்னுடைய ஃபேமிலி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அப்படி பண்ண மாட்டீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த வீடியோவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு எல்லோரும் வந்துட்டு அந்த மாதிரிலாம் வேணாம். நீங்கள் வந்தீங்களா ஜாலியாக ஜா சாமி கும்பிட்டீங்களா அப்படியே ஜாலியாக போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நம்ம கீழே போவோம், அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல நான் மறுபடியும் சொல்கிறேன். ஆனால் இந்த ஏரியா மெஸ்மரைசிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம அப்படியே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கிளம்பலாம். கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே படிக்கட்டு தான் அப்படியே போயிடலாம். இதெல்லாம் த மழை வரும்போது நல்லா தண்ணி வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அப்படியே இதாகவே இருக்குது பாருங்க. சரி, நம்ம அப்படியே வேகமாக கீழே கிளம்பிடலாம். Okay, thank you nature, thank you இயற்கை அன்னையே. ஆமாம், நல்லா வழுக்குதுங்க இந்த ஏரியா. அப்படியே இறங்கிடலாம். இங்கே தான் அப்படியே குத்து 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 குத்துன்னு விழுகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியா எல்லாமே கொஞ்சம் டீப்பாக தான் போகுது. ஸோ உட்காந்த உடனே நம்ம போக போகிறதில்ல. ஆனால் சும்மா இப்படி இப்படி வழியில் இருந்துட்டு, இதுதான் வழி, இங்கேருந்து சும்மா அப்படியே இங்கே வந்து நின்று அப்படியே சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இதை தாண்டி யாரும் போகவும் வேண்டாம், நானும் போகல சாமி. ஏன்னாங்க இந்த மாதிரி ஏரியாலாம் ரிசர்வ்டாக வச்சுருக்கிறதுக்கு காரணமே நம்மளை மாதிரி ஆளுங்க யாராவது வந்து ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பெரிய தலைவலி. அதனால் நம்மளும் வந்து எல்லா இடத்துலையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே தான் இருக்கோம். ரொம்பலாம் எங்கேயும் டீப்பாக போயிடாதீங்க, இதெல்லாம் இங்கெல்லாம் குளிக்க முடியாது. சும்மா அங்கே போயிட்டு அப்படியே நனைஞ்சிட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே குளிச்சுட்டு போகலாம், அவ்வளோதான். ஆனால் இது ஃபுல்லாகவே வேறு மாதிரி இருக்குதுங்க. அப்படியே மேலே அங்கெல்லாம் பாறை, ஆக்சுவலாக அங்கேருந்து தான் தண்ணியெலாம் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருக்குது இந்த ஏரியா. ஸோ அப்படியே கீழே இருக்கிறதுக்கு அப்படியே கீழே அப்படியே போகலாம். பட் யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். ஆனால் இந்த ஏரியா வைப் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. மனசு அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஏன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடும் அப்படின்றது. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா சேஃப்டியானது தான். கொஞ்சம் காட்டுக்குள்ளே இருக்குது. வந்தால் ஃபேமிலியோட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, தனியாக என்றைக்கும் வந்துடாதீங்க. ஏன்னா ஏதாவது அனிமல்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் பிரச்சனை. சரி ஓகே, நம்ம அப்படியே கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ்.